ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் தரப்பு பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு குறித்தும் இந்த வழக்கில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்த விவரங்கள்.
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு அவரது வீட்டின் அருகே வெட்டி கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் பிரபல ரவுடி நாகேந்திரன், அவருடைய மகன் அஸ்வத்தாமன் உள்ளிட்ட 27 பேர் கைது செய்யப்பட்டார்கள். சமீபத்தில் உடல்நிலை பாதிப்பு காரணமாக நாகேந்திரன் மரணமடைந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் ஜாமீன் கேட்டு அஸ்வத்தாமன் உள்ளிட்ட 12 பேர் தாக்கல் செய்த மனுக்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பாக விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததும் கூட வழக்கு கோப்புகளை மாநில காவல்துறை சிபிஐயிடம் இதுவரை ஒப்படைக்கவில்லை என்று மனுதாரர் தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. மேலும் கடந்த 1.5 ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் வைக்கக்கூடிய அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் இடையீட்டு மனுதாரராக உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அப்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆனந்தன் அவர்கள் தரப்பில் ஆஜராகி வாதிட்டார். இந்த வழக்கை தமிழக காவல்துறை முறையாக விசாரிக்கவில்லை என்பதால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த சூழலில் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைத்து விடுவார்கள் என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் சமீபத்தில் மரணம் அடைந்ததாக கூறப்படும் நாகேந்திரன் இறக்கவில்லை என்றும் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து அவரை தமிழக அரசு தப்ப வைத்து விட்டதாக ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை நீதிபதி முன்பாக அவர் முன்வைத்தார். பின்னர் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததை அடுத்து அஸ்வத்தாமன், ஹரிகரன் மற்றும் அஞ்சலி ஆகிய மூவரின் ஜாமீன் மனு மீதான உத்தரவை வருகிற நவம்பர் 10ஆம் தேதிக்கு நீதிபதி கார்த்திகேயன் தள்ளி வைத்திருக்கிறார். மற்றவர்களின் ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணையை நவம்பர் 11ஆம் தேதிக்கும் நீதிபதி கார்த்திகேயன் தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.